புதன்கிழமை பிறந்தவர்கள் புத்திசாலி, விசாரணை தன்மை கொண்டவர்கள். ஆனால் சில நேரங்களில் எண்ணங்களை நிறைவேற்ற தீர்மானம், தைரியம், தொடர்ந்து உழைக்கும் மனப்பாங்கு குறைவாக இருக்கலாம். இவர்கள் செல்வந்தர்களாக வாழ கீழ்க்கண்ட பரிகாரங்கள் உதவிகரமாக இருக்கும். புதன் பகவானுக்கு சிறப்பு வழிபாடு. ஓம் பும் புதாய நம என்ற மந்திரத்தை முறை தினமும் அல்லது புதன் கிழமைகளில் ஜெபிக்கலாம். விஷ்ணு அல்லது ஐயப்பனுக்கு பச்சை நிற ஆடைகளில் ஆராதனை செய்தால் புதன் கிரகத்தின் நன்மைகள் அதிகரிக்கும். நவகிரகங்களில் புதன் பகவானை பச்சை புடவையில் அலங்கரித்து வணங்கலாம். பச்சை நிறத்தை முக்கியமாக கொண்டு வருங்கள். பச்சை நிற ஆடைகள் புதன்கிழமை அன்று விருச்சிகம் அல்லது கன்னி ராசிக்காரருக்கு பஞ்சமி அல்லது அஷ்டமி விழாக்களில் சாமி உண்டி அன்னதானம் வழங்குவது நன்மை தரும். கணபதி ஹோமம் அல்லது லட்சுமி ஹோமம் செய்தால் செல்வஸ்திரத்தன்மை கிடைக்கும், நல்ல தொடர்புகள் உருவாக்கும். வழிபுதன் என்பது தகவல், பரிமாற்றம் மற்றும் வாணிகத்தின் கிரகம். அதனால் நல்ல பேச்சு பழக்கம், உறவுகளை பேணும் குணம் வளர்த்துக் கொள்வது முக்கியம். பிறர் மீது நம்பிக்கை வைத்தல், உண்மையாக இருத்தல் போன்ற நற்குணங்கள் வளர்த்தால் அதுவே நல்ல வாய்ப்புகளை இழைக்கச் செய்யும். வணிகத்தில் சிரமம் உள்ளவர்களுக்கு எள் சாம்பல் கலந்த பச்சை நெய் தீபம் புதன்கிழமைகளில் ஏற்றி துர்க்கை அல்லது கணபதி அருகே வைத்து பிரார்த்திக்கலாம். பச்சை சற்று பழுப்பாக மாறிய வாழைப்பழம் ஒரு சிறிய பீடத்தில் வைத்து அதன் மீது சீனி பொடி சேர்த்து புதன் புதன் கிரகத்திற்கு பிரியமானவை. புதன்கிழமை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில்கள் போன்றவற்றை தானமாக வழங்குவது அறிவின் செல்வம் மற்றும் அறிவை பணமாக்கும் திறமை ஆகியவற்றை வளர்க்கும். காஞ்சிபுரம், சுருட்டி, சுவாமிமலை, திருநள்ளாறு இவை புதன் பகவானுக்கான சிறப்பு வழிபாட்டுத் தலங்கள். கணபதி கோவில்கள் சிறிய உருளை கிழங்கு மாலை, பச்சைப் பொருட்கள் கொண்டு அபிஷேகம் இவை வணிக வரவுகளை அதிகரிக்கும். புதன்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் அறிவையும் பேச்சுத்திறனையும் திட்டமிடும் சிந்தனையையும் சரியாக பயன்படுத்தினால் செல்வந்தர்களாகவும் மரியாதை பெற்றவர்களாகவும் உயர்வது உறுதி. பரிகாரங்கள் அவற்றின் பாதையை செம்மையாக மாற்ற உதவும். புதன்கிழமை பிறந்தவர்கள் பொதுவாக அறிவிலும் கணிதத் திறனிலும் சிறப்பாக இருப்பார்கள். ஆனால் பலர் தங்கள் திறமையை சரியான திசையில் பயணிக்க விடாமல் சந்தேகம், சோம்பல், தளர்வு போன்ற காரணங்களால் பின்னடைவு அடைவது கூட உண்டு. இதற்கான பரிகாரம்: புதன்கிழமை காலை ஒரு புதிய புத்தகம் வாங்கி அதில் முதலாவது பக்கம் ஓம் பும் புதாய நம என எழுதுங்கள். அந்த புத்தகத்தை கணபதி படத்துக்கடியில் வைக்கவும். உங்கள் கற்றலுக்கோ வியாபார நோட்டுகளுக்கோ அதை ஆரம்ப பாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் எண்ணங்களையும் வருமான நிதியையும் ஸ்திரமாக்கும். பழி தீர்க்கும் பரிகாரம். புதன் தோஷம். நீங்க புதன் கிரகத்தில் வினை காரணம் அல்லது குருதோஷம் இருந்தால் சிலர் சொல்வழக்கில் தவறுகள், திட்டமிடல்களில் தடைகள், நம்பிக்கையற்ற நட்புகள் போன்றவை சந்திக்க நேரிடும். இதற்கு புதன்கள் புதன் கிழமைகள் தொடர்ந்து ஒரே பசுமாட்டிற்கு பச்சை தழை, வாழைத்தண்டு, துளசி இலை ஆகியவற்றுடன் உணவளிக்க வேண்டும். அல்லது குழந்தைகளுக்கு பச்சை நிற துணி, எழுதும் பெண்கள் புத்தகங்கள் வழங்கவும். இதனால் உங்கள் மீதிருந்த புதன் கிரக வெறுப்பு நீங்கி தந்திரம், திட்டம், சொற்பொழிவு ஆகியவற்றில் சிறந்த புரிதல் வரத் தொடங்கும். துளசி வழிபாடு. புதன் கிரக நன்மைக்கு துளசி செடி புதன் பகவானுக்கு மிகவும் விருப்பமானது. உங்கள் வீட்டில் துளசி செடியை வளர்த்து தினமும் காலை மாலை தண்ணீர் ஊற்றி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை முறை சொல்லுங்கள். இது உங்கள் அறிவுத் திறனை அதிகரிக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரிக்கும், பண வரவுகளை வளர்க்கும். குடும்பத்தில் அமைதி, பணத்தில் செழிப்பு. வியாபாரம் செய்யும் வீட்டில் உள்ளவர்கள் புதன்கிழமைகளில் தர்ப்பை மூடிய பச்சை மூடிய அலமாரியில் பணத்தை வைக்கலாம். வீட்டு வாசலில் பச்சை தோசை மாவு கலந்த நீர், சிறிது பச்சை வெந்தயக்கீரை சேர்த்து ஊற்றினால் புதன்கிழமை அந்த வாசலில் செல்வம் நுழையும் என்ற நம்பிக்கை உண்டு. புதன்கிழமை இரவில் செய்ய வேண்டிய சிறப்பு: பச்சை நிற துணியில் சிறிய வெள்ளிப்பொருள், ஏகா வெள்ளிப்பூ மூடி வைத்த காய் சிலை கட்டி அதனை ஒரு கணபதி சன்னதி அல்லது புதன் கோவில் அருகே வைக்கலாம். இதனால் உங்கள் தொழில், பேச்சுத்திறன், சந்தோஷமான உறவுகள் எல்லாம் புதிதாக மலரத் தொடங்கும். நிறைவு சுருக்கம்: புதன்கிழமை பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், அறிவு, வாய்ப்பு ஆகியவை சேருமாறு விரும்பினால் பச்சை நிறம் முதன்மை, கணபதி வழிபாடு முக்கியம், துளசி குழந்தைகள், வியாபார பரிகாரம் அவசியம். சங்கல்பம், திட்டம், துணிவு வாழ்க்கையின் தூண்கள்.